அடுத்து நாங்க வாரோம் இதுக்கான வரையறைகள். ஒரு 3 வரையறைகள். வரையறை என்று சொல்ற நேரத்துல அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் இடையிலான உறவு நாங்க சொன்னோம் அழகாக இருக்க வேண்டும். அழகாக இருக்க வேண்டும் என்று சொல்ற நேரத்துல நாங்க சில சமயங்கள்ல அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும் என்று சொல்ற நேரத்துல நாங்க சில வேளை ஒரு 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 எக்ஸ்ட்ரீமான ஒரு கற்பனை ஒன்றுக்கு சில வேளை நாங்க போவோம். அப்படி அந்த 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 எக்ஸ்ட்ரீமான கற்பனைக்கு நாங்க போகாம பிராக்டிக்கலாக எப்படி எங்கட பிராக்டிஸ் இருக்கும் என்று சொல்றத பத்தி பேசுறதுக்குரிய சில விஷயங்கள் தான் உண்மையிலே இந்த வரையறைகள் என்று சொல்றதனூடாக நான் சொல்ல வார விஷயம். அப்ப அதுல முதலாவது சொன்ன என்றால் உள தூய்மை. அந்த உள தூய்மை என்று சொல்றது அது எங்களுக்கு தெரியும். இதுல பாருங்க, இந்த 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 விஷயம், அதாவது ஃபுதைல் இப்னு இயாத் அவர் ஒரு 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 சூஃபி அறிஞர். இவர் வந்து சொல்லுவாரு, நாங்க இந்த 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 இஹ்லாஸ் என்று சொல்றது என்ன? அவர் ரெண்டு விஷயங்களை சொல்ற. முதலாவது அவர் சொல்றார் என்றால் தர்க்குல் அமல் லி அஜ்லின் நாஸ், மக்களுக்காக நான் செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்யாமல் இருக்கிறது, இதுதான் முகஸ்துதி, ரியா. நாங்க முகஸ்துதி என்று சொல்லுவோமே, முகஸ்துதிக்காக வேண்டி செயற்படக்கூடாது, முகஸ்துதி வந்து இஹ்லாஸுக்கு எதிரானது என்று நாங்க சொல்லுவோம். அப்ப முகஸ்துதி என்று சொல்றது இன்னொருத்தருக்காக அவருடைய திருப்திக்காக நாங்க செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்யாமல் இருக்கிறது, அது முகஸ்துதி. அடுத்து சொல்றாரு என்னண்டா, வல் அமலு லி அஜ்லிஹிம் ஷிர்க், இன்னொருத்தருக்காக ஒரு வேலையை நாங்க செய்வது என்று சொல்வது அது இணை வைப்பு என்று சொன்னார். அப்ப செய்யாமல் இருத்தல் வந்து முகஸ்துதி, செய்தல் இணை வைப்பு. அப்படி சொல்லிட்டு சொன்னார், வல் இஹ்லாசு ஹுவல் ஹலாஸ் மின் ஹாதைன். அப்ப இஹ்லாஸ் என்று சொல்றது என்ன? இந்த ரெண்டும் இல்லாமல் இருத்தல் என்று சொல்றது. இந்த ரெண்டையும் நாங்க தவிர்ந்திருத்தல் என்று சொல்றதுதான் இஹ்லாஸ் என்று சொன்னார். விளந்தானே? அப்ப அந்த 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 ரெண்டு விஷயத்தையும் எப்படி வேறுபடுத்தி அது ரெண்டுக்கும் நடுவில் உள்ள ஒரு விஷயம் தான் இஹ்லாஸ் என்று நாங்க சொல்றது. அப்ப இன்னொருத்தருக்காக ஒரு விஷயத்தை நாங்க செய்தலும் தவறானது, விடுதலும் தவறானது. அப்ப செய்தலோ விடுதலோ அது எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக என்று மாத்திரம் நடக்கும். அப்படி இருத்தலைத்தான் நாங்க இஹ்லாஸ் என்று சொல்றோம். இப்ப இந்த இஹ்லாஸ் ஒரு கண்டிஷன் எதுக்கு? அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப் அழகாக இருப்பதற்கு. பல சமயங்கள்ல அந்த அல்லாஹ்வுடனான உறவை அழகுபடுத்துற என்று சொல்ற அந்த முனைப்புல தவறுவிட முடியுமான முக்கியமான ஒரு இடம் இது. ஏன்னா நாங்க பல சமயங்களை நினைக்கிறோம் என்னண்டா, நாங்க நிறைய செயற்படுவதன் ஊடாக, முன் வந்து செய்வதன் ஊடாக, இப்ப நாங்க அந்த அந்த அடையாளங்கள்ல பேசினோமே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ற அந்த அடையாளங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கிற நேரத்துல அல்ல முன் வந்து செய்யறது, நிறைய இபாதத்தில் ஈடுபடுறது, பாவங்கள் இல்லைன்னு சொல்றது, இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கிற நேரத்துல ரைட் நான் இப்ப அப்படி இருக்கணும் என்று சொல்ற அந்த முனைப்பு பல சமயங்கள் இந்த ஆபத்தில் எங்களை கொண்டு போய்த்து விடும். இன்னொருத்தருக்காக ஒரு விஷயத்தை செய்யாமல் இருத்தலும் அல்லது இன்னொருத்தருக்காக ஒரு விஷயத்தை செய்தலும் என்று சொல்ற அபாயத்துல நாங்க போய் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த முனைப்புல அல்லாஹ்வுடனான அந்த உறவை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்ற முனைப்புல நாங்க இந்த அபாயத்துல விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அங்கேயும் நாங்க எச்சரிக்கையாக இருக்கோம். அப்ப அது வந்து 100% அல்லாஹ்வுக்கானதாக மாத்திரம் நாங்க அமைச்சுக் கொள்றதுதான் முக்கியம். எங்களோட செயல்கள் குறைவாக இருந்தாலும் கூட, விளந்தானே, செயல்கள் குறைவாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுக்கானதாகத்தான் அது அமையும். இன்னொருத்தரை திருப்திப்படுத்துற ஒரு விஷயம் உண்டாக இருந்திடப்படாது. அப்ப அது முதலாவது வரையறை. இரண்டாவது வரையறை நடுநிலையும் தொடர் செயலும். நாங்க அல்லாஹ்வுடனான எங்களோட ரிலேஷன்ஷிப் அழகாக இருத்தல் என்று சொல்றதுல எப்பவும் வந்து எப்பவும் நாங்க ஒரு ஒரு மத்தியம தன்மையை நாங்க பேணணும். அதாவது அந்த செயலிழந்து போற இடத்துக்கும் வரப்படாது, ஒரு தீவிரமான பிராக்டிஸுக்கும் நாங்க போகப்படாது. ஒரு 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 மத்தியமமான ஒரு இடத்துல தான் எங்கட பிராக்டிஸ் இருக்கும், அது கண்டினியூவாகவும் இருக்கும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல கேட்கப்பட்ட கேள்வியில் அவர் கேட்கிறார், ஐயுல் அமல் கான அஹப்பு இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கான அஹப்ப இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமான செயல் என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதில் சொன்னார்கள், அத்தாயிம், தொடர்ந்த செயல், கண்டினியூவாக நடக்கும், அதான் ரசூலுல்லாஹ்க்கு விருப்பமானது என்று சொன்னார். அடுத்து கேட்டேன்னா, ஃபி ஐ ஹீனின் கான யகூம், அவர் இரவு தொழுகையில் ஈடுபடுறதற்காக வேண்டி எப்ப எழும்புவார்? அப்ப சொன்ன பதில் இது அசமி அஸ்ஸாரிஹ், சாரிஹ் என்று சொல்ற அந்த இடத்துல அந்த சேவல், சேவல் கூவுறு, சேவல் கூவுற நேரத்துல தான் அவர் எழும்புவார். அப்ப அதிகாலையில தான் ரசூலா எழும்புவார். ரசூலுல்லாஹ் அவருடைய முன்மாதிரி நாங்க அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவு முழுக்க விழித்திருந்து வணங்க வேண்டும் என்று சொல்வது அல்ல. நாங்க நல்லா தூங்கணும், அதே மாதிரி இபாதத்தில் ஈடுபடவும் வேணும். அப்ப அதற்குரிய அந்த சந்தர்ப்பத்துல தான் நாங்க அதை செய்யும்.
எங்களோட தூக்கத்தை எல்லாம் துறந்து இபாதத் செஞ்சாதான் அல்லாஹ்வுடனான உறவு பலமடையும் என்று சொல்வதா, அழகாக்கும் என்று சொல்வதா? அப்படி இல்லை. அப்ப அங்க அந்த ஒரு நாங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் பிராக்டிஸ் ஒன்றுக்கு போயிடப்படாது, இவ்வளவுதான். அப்ப அதுல ஒரு பேலன்சிங், ஒரு நடுநிலையை நாங்க பேண வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லன் யுன்ஜிய அஹதம் மின்கும் அமலும். அதாவது உங்களோட செயல் உங்களை காப்பாத்துமா மறுமையில? உங்களோட செயல் உங்களை காப்பாத்தாது மறுமையில. எது உங்களை காப்பாத்தும்? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன்டா, வலா அந்த யா ரசூலுல்லாஹ், உங்களையும் உங்களோட செயல் நாளைக்கு மறுமையில காப்பாத்தாதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்னண்டா, வலா அன, என்னையும் கூட என் செயல் காப்பாத்தும் என்று சொல்றதற்கு இல்லை. இல்லா ஐயத்தகம்மதனி அல்லாஹ் பிரஹ்மதி, அல்லாஹு தாலாவுடைய அந்த அருள் இருந்தா மட்டும் தான் நாங்க காப்பாற்றப்பட முடியும். அப்ப நான் சொன்ன ஆரம்பத்தில் நான் போன வகுப்புலையும் சொன்ன ஒரு விஷயம் என்னென்றால், நாங்க அல்லாஹ்வுடனான இந்த ரிலேஷன்ஷிப் என்று சொல்றது இது மனப்பாங்கு சம்பந்தப்பட்ட விஷயம். முதலாவது எங்களோட புற செயல்களை விடவும் விளந்த. இப்ப எங்களோட மனப்பாங்கு கேட்பதான் கூலி, புற செயல்களை விடவும். அப்ப நாங்க புற செயல்களால பல சமயங்கள் ஏமாற்றப்பட்டு விடுவோம். இந்த அது இஹ்லாஸ் இல்லாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, அதுல நிறைய குளறுபடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாரண்டா, அதனால நீங்க என்ன செய்யுங்க, சத்திது வகாரிபு வக்து வரவ்விஹு வஷைஉம் மினத் துல்ஜா. அப்ப அங்க சொன்னேன்டா, முதலாவது சத்திது, மேக்சிமம் நீங்க நல்லதை நோக்கி சரியானதை நோக்கி செய்ய, அதை நோக்கி போங்க. எது பெஸ்ட், பெஸ்ட் நோக்கி பயணிங்க என்று சொன்ன. அடுத்து சொன்ன வகாரிபு, அதை நெருங்கி போங்க என்று சொன்னது. பெஸ்ட் எதுவும் அதை நெருங்கி போங்க. அதே மாதிரி வக்து வரவ்விஹு, நீங்க ஃபுல் டே அப்படியே இபாதத்திலே கழிக்கணுமா? இல்ல, காலையில் ஒரு டைம் எடுத்துக்கொள்ளுங்க, மாலையில் ஒரு டைம் எடுத்துக்கொள்ளுங்க. வஷைஉம் மினத் துல்ஜா என்றா இரவு, இரவுலையும் ஒரு டைம் எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப அந்த உங்களோட இபாதத் வந்து எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். நீங்க அதாவது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு 100% இடத்துக்கு போய்த்து நிக்கணும் என்று சொல்றதா அல்லாஹ்வினுடைய எதிர்பார்ப்பு? அப்படின்னு இல்ல. அல்லாஹ் உங்களோட பிராக்டிஸ்ல எதிர்பார்க்கிறது வந்து உங்களோட சக்திக்குட்பட்ட விஷயம் ஒன்றுதான். வத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் என்று சொல்றதானே. அப்ப அந்த பிராக்டிஸ் எப்படி இருக்கணும் என்று சொன்னா உங்களோட எதிர்பார்ப்பு எது பெஸ்ட், அதை நெருங்கி வாரத்துக்கு ட்ரை பண்ணுங்க, அதுக்கு கிட்ட போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்ப அந்த வகையில காலையில் ஒரு டைம் எடுங்க, மாலையில் ஒரு டைம் எடுங்க, இரவுல ஒரு டைம் எடுங்க. உங்களோட முழு நாளையும் அப்படி நீங்க ஒரு இடத்துல குந்திட்டு இருக்கணும்னு சொல்ற ஒரு தேவை உண்டு அங்க வலியுறுத்தல் வலதான். அதே மாதிரி நான் அன்றைக்கு சொன்ன அந்த உதாரணம் தான். ஒரு ஒரு மனிதர் கல்லுக்கு மேல் உட்கார்ந்து தொழுட்டிக்கிறார். ரசூல்லா போய் பார்த்தார், கல்லுக்கு மேல உட்கார்ந்து தொழுட்டிக்கிறது. பிறகு கொஞ்ச நேரம் விலகி போயிட்டு திரும்ப வந்து பார்த்தார், திரும்பவும் தொழுட்டிக்கிறார். ரசூல்லா சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டு சொன்ன இது என்ன, இந்த வார்த்தைகளை தான் சொன்னார். ஐயுஹன்னாஸ் அலைக்குமுல் கஸ்த், அலைக்குமுல் கஸ்த், நடுவுல நில்லுங்க, நடுவுல நில்லுங்க, இந்த எக்ஸ்ட்ரீம் பிராக்டிஸுக்கு போவானு அந்த சொன்ன. அப்ப நாங்க அல்லாஹ்வுடனான எங்கட உறவை அழகுபடுத்தணும்னு சொல்ற நேரத்துல தவறு விட முடியுமான ஒரு இடம் தான் இது. அப்ப இந்த தவறு போகப்படாத எங்கட பிராக்டிஸ் அதுல எப்பவுமே ஒரு மத்தியம தன்மையை நாங்க பேணணும், அதுல எக்ஸ்ட்ரீமா போயிடப்படாது. அடுத்ததும் கிட்டத்தட்ட அதே மாதிரியானதுதான், அது சமநிலை. சமநிலை என்று நாங்க சொல்றதுல முக்கியமா வலியுறுத்துற விஷயம் என்னன்னா, ஏதோ ஒன்றுல மட்டும் போக்கஸ் பண்ணி இன்னொன்றை விட்டுறப்படாது. பேலன்சிங் என்று சொல்றது எங்கட நாங்க எல்லாத்திலுமே கவனம் செலுத்துவோம். எங்கட தொழில், எங்கட குடும்பம், எங்கட படிப்பு, எங்கட என்டர்டைன்மெண்ட் எல்லாமே இருக்கணும். அதெல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. நாங்க ஒரு பக்கத்துல மட்டும் கவனம் செலுத்தி இன்னொரு பக்கத்துல எங்கட கவனத்தை தவிர்க்கிறதாக அது இருந்துடப்படாது. எங்களுக்கு நல்ல தெரிஞ்ச சம்பவம் தான் சல்மான் ஃபாரிசிக்கும் அபு தர்தாவுக்கும் இடையில நடந்த சம்பவம். ஏன்னா மதீனாவுக்கு போன சந்தர்ப்பத்துல எல்லாரையும் ஒன்றாக சகோதரர்களை சேர்த்து விட்டதானே. அப்படி சேர்த்து விடப்பட்ட ரெண்டு பேர் தான் அபு தர்தாவும் சல்மான் ஃபாரிசி. இப்ப சல்மான் ஃபாரிசி ஒரு முறை அபு தர்தா ரலியல்லாஹு அவரோட வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனா அவரோட வைஃப் இருக்கிறார். வைஃப் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அலங்கோலமா இருக்கிறார். அபு தர்தா எங்க வெளியில போய் இருக்கிறார். நீங்க எப்படி இருக்கிறீங்க? அவ சொல்றா என்னண்டா, அபு தர்தாவுக்கு அவருக்கு ஒரு வைஃப் இருக்கிறத பத்தி அவருக்கு கவலை இல்லை, புலகலிக்கிறத பத்தி கவலை இல்லை, உழைக்கோணும் சாப்பிடணும் இதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. அவர் பகலெல்லாம் நோம்பிடிக்கிறாரு, இரவெல்லாம் நின்று வணங்குறார். இதான் அவரோட சோழி. அபு தர்தா வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்தா அவர் சொன்னாரு, சல்மான் ஃபாரிசி சொன்னா எனக்கு பசிக்குது சாப்பிடணும். சொன்னா நான் நோம்பு பிடிச்சிக்கிறேன். இல்ல பரவாயில்ல, நான் விருந்தாளி வந்திருக்கிறேனே, என்னோட இருந்து சாப்பிடுங்க. அப்ப நோன்பை விட வேண்டி வந்துட்டு நோன்பை விட்டுட்டு சாப்பிட்டான். பிறவாயிட்டு நான் இன்றைக்கு உங்க வீட்டுல தான் தங்க போறேன். இப்ப இவரை தூங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி போட்டுட்டு அவரு தொழுறதுக்கு ரெடியானார். அவர் சொன்னாராண்டா வாங்க தூங்குங்க, லேட்டாகி தொழுதா போதும். அப்ப அபு தர்தாவுக்கு வந்து இப்ப அது அவர்ட ஒரு நாள் இபாதத்தை வீணாக்கிட்ட மாதிரி தானே. அப்ப அபு தர்தா வந்து இத வந்து கண்டிச்சார், நீங்க இப்படி இப்படி செய்யறது பிழை. அப்ப சல்மான் ஃபாரிசி அவருக்கு சொன்ன அந்த வார்த்தைகளை பாருங்க, இன்ன லி நஃப்ஸிக அலைக ஹக்கன், நீங்க உங்களுக்கு உங்களோட உடம்புக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஹக் ஒன்று இருக்குது, அதை கொடுக்கணும். அதே மாதிரி வலி தைஃபிக அலைக ஹக்கன், உங்களோட வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உரிமை ஒன்று இருக்கிறது, அதை நீங்க கொடுக்கணும். வலி அஹ்லிக அலைக ஹக்கன், உங்களோட மனைவிக்கு கொடுக்க வேண்டிய, குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உரிமை ஒன்று இருக்கிறது, அதை கொடுக்கணும்.
அடுத்து சொன்னார், ஃபஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லி ஒரு உரிமை ஒன்று இருக்குது, அதை கொடுங்க. இப்ப இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல போயிட்டு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணார் அபூ தர்தா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பவத்தை கேட்டு போட்டு சொன்ன பதில் என்ன? சதக சல்மான், சல்மான் சொன்னதுதான் சரி என்று சொன்னார். அப்ப இங்க நாங்க விளங்குற விஷயம் என்ன? அந்த பேலன்சிங் தானே. அப்ப நாங்க அல்லாஹ்வுடனான உறவை அழகுபடுத்துகின்றோம் என்ற பேரில் இந்த சமநிலை குலைந்து விடக்கூடாது, இந்த சமநிலை இருக்கும். இல்லைந்த இப்ப நான் ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போறேன்னா, நான் இங்க குவைத்துக்கு போன வருஷம் வந்த நேரமா வந்த ஆரம்பத்துல எங்களோட நிறுவனம் தொடர்பாக ஏசி தொடர்பாக பலரோட இப்படி பேசுற நேரத்தில் ஒரு ஆள் மிச்சம் ஆதங்கப்பட்டார், கவலைப்பட்டார். எங்களோட ஆட்கள் வந்து அதாவது சனிக்கிழமை விளையாட போனாங்கண்டா அந்தி வரங்காட்டி விளையாடுறாங்க, அதுக்கு கொடுக்கிற டைமை வந்து இந்த மற்ற தவா வேலைகளுக்கோ மற்ற மற்ற விஷயத்துக்களுக்கோ கொடுக்குறல்ல அப்படின்னு சொல்லி. அப்ப நான் கேட்டேன், விளையாடினா என்ன பிள்ளையா, நல்லா தானே விளையாடினா, அது எங்க விளையாடுறாங்கன்னு சொல்லுங்களேன், நானும் டைம் கிடைச்சா போறேன். அவர் சொன்ன சென்ஸ் என்னவாக இருந்தாலும் அந்த நான் அந்த அந்த வியூ பாயிண்ட்ல உள்ள உள்ள ஒரு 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 சிக்கல் ஒன்றை நான் பார்த்தேன். என்னண்டா, அதாவது நாங்க இப்ப இங்குள்ள லைஃப் ஸ்டைல் ஒரு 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 மனுஷனுக்கு அவன் பிரஷரை வந்து வெளியேற்றுறதுக்கு ஒரு எங்கேயாவது ஒரு இடம் ஒன்று வேணும். ஏண்டா இந்த இந்த இங்குள்ள லைஃப் ஸ்டைல் வந்து எங்களுக்கு அந்த பிரஷரை கூட்டுறதுக்கான சூழல் மிச்சம் கூட, தொழில் வடிவங்கள் அது இதுகள் எல்லாம் சேர்த்து பிரஷர் நிறைய கூடும். அப்ப அந்த பிரஷரை இல்லாமக்கிறதுக்கான ஏதோ ஒரு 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 வழி ஒன்று வேணும். அதுக்காக என்று மட்டுமல்ல நான் சொல்றது, அது அது ஒரு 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 நியாயம். ஆனா அதுக்காக இல்ல, அதை தாண்டி ஒரு ஒரு மனுஷன் வாழ்க்கை என்று சொன்னா அதுல என்டர்டைன்மெண்ட் கட்டாயம் இருக்கணும், அதுல ஸ்போர்ட்ஸ் கட்டாயம் இருக்கணும், அதுல வந்து குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு டைம் ஒன்று இருக்கணும், தவாவுக்கு ஒரு டைம் ஒன்று இருக்கணும், தொழிலுக்கு ஒரு டைம் ஒன்று இருக்கணும், எல்லாத்துக்குமான ஒரு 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 விஷயம் அவனோட வாழ்க்கையில் இருக்கணும். அப்படி அப்படி இல்லாம நாங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து பர்பஸ்லி அவாய்ட் பண்றோம்டா, அல்லது அது எங்களுக்கு அவுலவியா அல்ல, அது முக்கியம் அல்ல, அல்லது அது எங்களுக்கு அதை விட எங்களுக்கு இது தேவை என்று சொல்ற இந்த மாதிரியான தர்க்கங்கள் பல சமயங்களை எங்களை வந்து இல்லாம செஞ்சிரும், டோட்டலி இல்லாம செஞ்சிரும். நாங்க இதுலேயும் இல்லாம போய்த்துருவோம், இதுலேயும் இல்லாம போய்த்துருவோம். அப்ப அந்த இடத்தை நோக்கி நாங்க போகாமல் இருக்க வேண்டும். அப்ப இது கொஞ்சம் எங்களுக்கு சில எக்ஸெப்ட் பண்றதுகள்ல முன்ன பின் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், இதுக்கு அல்லது ஆர்கியூமெண்ட் இருக்கும். ஆனா நான் சொல்ல வந்த விஷயம் முக்கியமாக என்னண்டா, எங்கட ஒரு தஅவா எப்ப சக்சஸ் ஆகும், எங்கட ஒரு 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 ஸ்டடீஸ் அது எப்ப சக்சஸ் ஆகும், எங்கட தொழில் எப்ப சக்சஸ் ஆகும், எங்கட குடும்ப வாழ்க்கை எப்ப சக்சஸ் ஆகும் ஏண்டா அந்த ஒன்றுல மட்டும் நாங்க ஃபோக்கஸ் பண்ற நேரத்திலே அல்ல. அதுக்கு வந்து 100% எஃபர்ட்டை கொடுப்போம், 80% எஃபர்ட்டை கொடுப்போம், அப்பதான் எங்களுக்கு சக்சஸ் இருக்கிறது என்று சொல்லி எந்த மோட்டிவேட்டர் வந்து சொன்னாலும் அது தவறான வழிகாட்டுதல் தான், தவறான மோட்டிவேஷன் தான். என்னடா இஸ்லாம் எங்களுக்கு அடிப்படையில் அப்படியான ஒரு டீச்சிங் இஸ்லாத்தில் இல்லை. இஸ்லாம் அப்படி எங்களுக்கு சொல்லல. இஸ்லாம் எப்பவுமே தவாசுனத்தான் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறது, அந்த பேலன்சிங்கை தான் இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறது. அதான் நாங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஆக முக்கியமான விஷயம். அதான் இதுல உள்ள விஷயம். நான் ஏற்கனவே அதில் அந்த சில உதாரணங்கள் போன வகுப்புலையும் சொன்னேன். கடைசியாக நாங்க வருவோம் இதை பாதிக்கின்ற சில காரணிகள் சுருக்கமா சொல்லிட்டு போகலாம். முதலாவது, அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த உறவுட அழகு தன்மையை இல்லாம செய்யறதுக்குரிய, அதுல ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறதுக்குரிய மிக முக்கியமான காரணிகள் ஒன்று, நாங்க அல்லாஹ்வோட அருள்களுக்கு நன்றி செலுத்தாமை என்று சொல்றது. அது சரியான ஒரு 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 சீரியஸான ஒரு விஷயம். நாங்க நல்லாக இருக்கின்ற காலத்துல எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம் என்று சொல்றது. ரெண்டா குர்ஆன் சொல்ல, இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்க நன்றி செலுத்தினா உங்களுக்கு நாங்க நிறைய இன்னும் கூட தருவோம். அடுத்து வருகின்ற வலையின் கஃபர்த்தும், வலையின் கஃபர்த்தும் அண்டா அது ஷக்கர்த்தும் எதிர்கருத்து தான். நீங்க நன்றி செலுத்தாமல் இருந்தால் என்ன நடக்கும்? இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய தண்டனை கடுமையாக இருக்கும் என்று சொல்றோம். இந்த நிறைய ஹதீசுகளை நாங்க பார்க்கலும், இமாம்களுடைய அந்த சூஃபிக்களுடைய கருத்துக்களை நாங்க பார்க்கலும் என்றால், ஒரு மனிதனுக்குரிய நிஅமத்தை இல்லாம செய்வதற்குரிய மிக முக்கியமான காரணிகள் ஒன்று ஷுக்குர் செய்யாமல் இருத்தல் என்று சொல்றது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் இருத்தல் என்று சொல்றது. அது நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு நிஅமத்தை எங்கள்கிட்ட இருந்து இல்லாமல் ஆக்கிரும். சீரியஸான ஒரு விஷயம் அது. ரெண்டாவது, அனுமதிக்கப்பட்டவற்றை எல்லை மீறி பயன்படுத்துதல் என்று சொல்றது. இப்ப எங்களுக்கு முபாஹ் தான் பல விஷயம், நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, நல்லா இது, அது எல்லாம் முபாஹ் தான். நாங்க விளையாடுறது என்று சொல்றது அது எல்லாம் முபாஹான விஷயம், ஆகுமானவை தான். ஆனால் அங்கே நாங்க சொன்ன பேலன்சிங் இருக்கணும் என்று.
ஏதோ ஒன்றில் வந்து எல்லை மீறி போவோமாக இருந்தால் அது அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த உறவை அது பாதிக்கும். அடுத்தது கவன இனமும் மரண சிந்தனையும் இல்லாதிருத்தல். கவன இனம் வருதலும் மரண சிந்தனை இல்லாமல் இருத்தலும். என்ன கவன இனம் என்று சொல்றது உண்மையிலே நாங்கள் ஒரு விஷயத்தினுடைய ப்ரையாரிட்டி என்ன, எது ப்ரையாரிட்டி என்று சொல்றதை வந்து நாங்க சரியாக உணராமையும் அதை செய்ய முற்படாமையும். அதே மாதிரி ஒரு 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 விஷயத்திலிருந்து நாங்க படிப்பினை பெறாமை, இது கவன இனம். அடுத்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளால நாங்க மாட்டிக்கொண்டு வெளியில வராமைக்கிறது, இது கவன இனம். இப்படின்னு இந்த கவன இனம் என்று சொல்றது உண்மையிலே எங்கட அன்றாட வாழ்க்கையில நாங்க பல சமயங்கள் எங்கள் அறியாம விடுகின்ற ஒரு தவறு. அப்ப அந்த கவன இனம் பல சமயங்கள் எங்களுக்கு அல்லாஹ்வுக்கும் இடையில அந்த ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும். அது மாதிரி மரண சிந்தனை இல்லாமல் இருத்தல். அந்த மரணம் பற்றிய அந்த ஞாபகம் வந்து எப்பவுமே எங்களை அல்லாஹ்வுக்கு நெருக்கமானதா தான் வச்சிருக்கு. அடுத்தது தான் சம்பூர்ணமானவன் என்ற மேலெண்ணமும் சுய விசாரணை இன்மையும். இது ஆக அபாயமான ஒரு விஷயம் தானே. ரசூலுல்லாஹ் சொன்னார்ல, இஜாபுல் மர் இபி நஃப்சி, ஒரு மனிதன் தன்னை பற்றி அந்த மேலெண்ணம் இருக்கிறது, நான் ஓகே, நான் எல்லாம் நான் பெஸ்ட், நல்லா செய்யறேன். தன்னம்பிக்கை என்றது வேற, இந்த மேலெண்ணம் என்று சொல்றது வேறு. அப்ப இந்த மேலெண்ணம், தன்னை பற்றிய மேலெண்ணம் எப்பவுமே என்ன அடுத்த செயல்களை நான் என்னுடைய குறைகளை இனங்கண்டு அதை சீர்திருத்துவதற்கான வாய்ப்பு எனக்கு தராது. அதே மாதிரி சுய விசாரணை ஒன்றுக்கு நான் போக மாட்டேன். அப்ப அந்த அபாயம் வந்து எங்களை அல்லாஹ்வோட நான் அந்த தொடர்பை பாதிக்கும். அதே மாதிரி அதிகரித்த பணிச்சுமைகள், எப்பவுமே பிஸி, தொழிலையோ மத்த மத்த விஷயத்திலேயோ டைம் இல்லை எங்களுக்கு என்று சொல்லி ஒரு நேரத்தை கொடுத்துக்கொள்ள, எனக்கு என்று அல்லாஹ்வுக்கு என்று ஒரு நேரத்தை கொடுத்துக்கொள்ள எங்களுக்கு டைம் இல்லை, பிஸி என்று சொல்ற அந்த விஷயமும் அந்த பாதிப்பு. கடமைகளை காலம் தாழ்த்துதல், பிற்போடுதல், இதுவும் அந்த அந்த பிரச்சனையை கொண்டு வரும். முன்மாதிரிகள் எங்களுக்கு முன்னால முன்மாதிரிகள் இல்லாம என்று சொல்றது. என்னடா எவ்வளவு தான் நாங்க தத்துவங்களை பேசினாலும் சிஸ்டங்களை போட்டாலும் எது ஆக மோ எஃபெக்டிவ், நாங்க ஒரு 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 முன்னால பிராக்டிக்கலான ஒரு வடிவத்தை அப்படி ஒரு ஆளை அவரோட பிராக்டிஸ் அவரோட லைஃபை பார்க்கறதுல தான், பார்த்து பின்பற்றுறதுல தான் இருக்கு. அதனால தான் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவர் சொன்னார் என்றால், நீங்க 1000 பேருடைய வார்த்தைகளை விடவும் ஒரு மனிதனுடைய நடத்தை ஏற்படுத்துகின்ற தாக்கம் அதிகமானது என்று சொல்லி. அப்ப எப்பவுமே அந்த முன்மாதிரி என்று சொல்றது வந்து அதோட எஃபெக்ட் வந்து மிக அதிகம். அப்ப அதைத்தான் இங்க நாங்க சொல்றோம். அப்ப முன்மாதிரி இல்லாமல் இருக்கிறதும் எங்களுக்கு அதுல பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்றது. ஹை. அப்ப இதனோட இந்த தலைப்பு நிறைவு பெறுகிறது.